Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் இன்றைக்கி என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ராகினி வந்துட்டு சந்தேகப்பட்டாங்கல்ல அர்ஜுனை. அதனால் அர்ஜுன் வந்துட்டு வழக்கமாக எப்படியெல்லாம் ட்ராமா பண்ணுவாரோ அது மாதிரி ட்ராமா பண்ணி நம்ப வச்சுட்டாரு. நம்ம திரும்ப பிரெயின் வாஷ் பண்ணி நம்ம ராகினியை நம்ப வச்சுட்டாரு. நம்ம ராகினி தான் அர்ஜுன் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிடுவாங்களே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஃபங்க்ஷன் வேலை ரொம்ப பயங்கரமாக நடந்துகிட்ருக்கு. இப்போ வந்து நம்ம அர்ஜுன் வந்து ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கேன்னு சொன்னார்ல, அதை வந்து நேர்லேயே பார்க்குறதுக்காக அவர் காரில் வந்திருக்காரு. அவரும் அவங்க அக்காவும் வந்து உட்காந்துருக்காங்க. கம்பெனி வாசலில் காரை போட்டு நிற்கிறாங்க. அது என்ன பிளானுன்னு கேட்டால், அதான் ப்ரோமோ போட்டிருந்தாங்கல்ல, பேனர் வச்சுருக்காங்க. நம்ம தமிழுக்கும் சரஸ்வதிக்கும் ஒர்க்கராக சேர்ந்து பேனர் வச்ச மாதிரி வச்சுருக்காங்க. அதை வந்து தமிழ் வந்து பார்த்துட்டு, என்னடா இது பேனர்லாம் வச்சுருக்காங்க, மேகனா மேடம் தாண்டா அந்த கம்பெனியில் அதிக பணம் போட்ட பிஸ்னஸ் அவங்க அவங்க தான் பண்ணுறாங்க, ஏன் ஃபோட்டோ போய் போட்டிருந்தா அவங்க எதாவது நினச்சிக்க போகிறாங்க அப்படின்னு நமச்சிக்கிட்ட சொல்கிறாரு. அதை எடுத்து ஓரம் கட்டி எங்கேயாவது வை அப்படின்னு. உடனே நம்ம கோதையம்மா வசு எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லை நல்லாயிருக்கு ஃபோட்டோ, அதை எதுக்கு எடுத்து வைக்கிற, அது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரஸ்வதியும் சந்தோஷப்படுறாங்க அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு. சரின்னு சொல்லிட்டு அந்த பேனர் அப்படியே இருக்குது. ஆனால் நமச்சி திரு திருன்னு முழிக்கிறாரு. முழிச்சிட்டு அவங்க அங்கிள்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, மேகனாவோட அங்கிள்கிட்ட, இது மாதிரி பேனர்லாம் வச்சுருக்காங்க, தமிழ் ஃபோட்டோவையும் சரஸ்வதி ஃபோட்டோவையும் போட்டு நம்ம மேகனா மேடம் வந்து பார்த்தாங்கனாக்கா தெரிஞ்சு போயிடும், உண்மை தெரிஞ்சிடும், என்ன பண்ணுறதுன்னு தெரில, நீங்கள் ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அங்கிள் வந்து நான் ஏதாவது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வச்சிடுறாரு. ஆனால் மேகனாட்ட வந்துட்டு எதுவுமே சொல்லலை அவர். அவங்க பையன்கிட்ட சொல்கிறாரு, இன்றைக்கி தெரிஞ்சிருட்டும், தமிழுக்கு கல்யாணம் ஆன விஷயம் இன்றைக்கி போய் மேகனா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம், இன்னையோட வந்துட்டு கதைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பிளான் பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் நமச்சி திரு திருன்னு முழிச்சிட்டு இந்த பேனரை எப்படியாவது நம்ம நவுத்தி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நவுத்த போகிறாரு. அதுக்குள்ளே என்னன்னாக்கா நம்ம மேகனா மேடமும் கமலாம்மாவும் வந்துடுறாங்க. வந்து இறங்குன உடனே பார்த்துட்றாங்க பேனரை. பார்த்துட்டு நமச்சியை கோவமாக கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு, அது என்னது ப சரஸ்வதி ஃபோட்டோவையும் தமிழ் ஃபோட்டோவையும் சேர்த்த மாதிரி போட்டிருக்கீங்க அப்படின்னோடனே, அதுவா, அது அர்ஜுனோட வேலை, அர்ஜுன் வந்துட்டு இதை மாதிரி தமிழ் பேரை கெட்ட பேர் ஆக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கிறான், அந்த நிற்கிறான் பாருங்க நோட் பண்ணிக்கிட்டு அப்படின்னோடனே திரும்பி பார்க்குறாங்க. அங்கே அர்ஜுன் காரில் நின்றுட்டு இருக்காரு. உடனே வந்துட்டு நான் போய் கேட்குறேன் அப்படின்னா, அதெல்லாம் வேணாம் வாங்க, நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கீங்க, அவங்ககிட்ட போய் தேவையில்லாமல் எதுக்கு பிரச்சனை, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு போயிடுறாரு. உள்ளே போயிட்டு பூஜை நடக்குது. விளக்கு ஏற்றுறாங்க, மேகனா தான் விளக்கு ஏற்றுறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா அர்ஜுன் வந்து என்ன பேசுகிறாருன்னா, அவங்க அக்காவும் அவங்களும் என்னடா இது பேனரை பார்த்துட்டு மேகனா வந்துட்டு சந்தோஷமாக உள்ளே போகிறாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. சரி அந்த நமச்சி தான் ஏதோ குட்டையை குழப்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்துட்டு அந்த ஒர்க்கரில் ஒரு ஸ்பை இருக்கார்ல, அவர்கிட்ட ஃபோன் பண்ணி அங்கே என்ன நடக்குது அப்படின்னோடனே பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னோடனே உடனே திரும்ப இன்னொரு பிளான் கொடுக்குறாரு, இன்னொரு ஐடியா கொடுக்குறாரு. உடனே அந்த புரோகிதர்கிட்ட வந்துட்டு அந்த ஒர்க்கர் வந்துட்டு ஏதோ காதில் சொல்கிறாரு. அவர் உடனே வந்து புரோகிதர் சொல்கிறாரு, தம்பதி தம்பதிங்களாம் வந்துட்டு விளக்கேற்றுங்க அப்படின்னு சொன்னோடனே ஃபஸ்ட்டு கோதையும் நடேசனும் வந்து விளக்கேற்றுறாங்க. அதுக்கடுத்தது வசுவும் கார்த்தியும் வந்து விளக்கேற்றுறாங்க. மூணாவதாக நம்ம தமிழும் சரஸ்வதியும் தானே விளக்கேற்றணும். டக்குன்னு பார்த்தா அந்த நேரம் நமச்சி என்ன பண்ணிடுறாரு, அவங்க அங்கிள்கிட்ட கால் பண்ணி இதை மாதிரி விளக்கேற்ற சொல்லியிருக்காங்க, தம்பதிங்களாம் வந்து ஜோடி ஜோடியாக விளக்கேற்றிட்டு இருக்காங்க, இப்போ தமிழும் சரஸ்வதியும் அடுத்து விளக்கேற்ற போகிறாங்க, மேகனாவுக்கு தெரிஞ்சிரும், என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னோடனே, ஓ அப்படியா, அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து லைனில் இருக்கீங்கன்னு நான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நமச்சி கூப்பிட்றாரு மேகனாவை. மேடம் உங்கள் அங்கிள் லைனில் இருக்கார், ஏதோ எமர்ஜென்சியாக உங்கள்கிட்ட பேசணுமா அப்படின்னோடனே டக்குன்னு இந்த நேரத்தில் பூஜையில் இருக்குன்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னோடனே இல்லை இல்லை பேசணும்னு சொல்கிறாரு அப்படின்னு கொஞ்சம் வாங்க அப்படின்னோடனே வெளியில் போயிடுறாங்க மேகனா. ஆனால் அந்த இடத்துல கமலாம்மா இருக்காங்க. இப்போ வந்துட்டு தமிழும் சரஸ்வதியும் எங்கள் விளக்கு ஏற்றிட்டு இருக்காங்க. நம்ம மேகனா வெளியில் வந்து அவங்க அங்கிள்கிட்ட, அங்கிள் பூஜை நடக்கிறது தெரியாதா, இந்த நேரம் எதுக்கு நீங்கள் கால் பண்ணுறீங்க அப்படின்னோடனே, இல்லைம்மா நீ பிஸியாக இல்லைன்னா உன்கிட்ட ஃபோனை கொடுக்க சொன்னேன், சும்மா சாதாரணமாக பேசுகிறதுக்கு தாம்மா, எந்த விஷயமும் இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உடனே வந்துட்டு நான் நமச்சிக்கிட்ட ஃபோனை கொடுக்குறேன், வைங்க ஃபோனை அப்படின்னு கொடுத்துட்டு இவங்க உள்ளே வராங்க. உள்ளே வரவங்க பார்த்துட்றாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விளக்கேற்றிட்டு நிற்கிறத. உடனே இவங்களுக்கு கோவம் வந்துடுது. கோவம் வந்துட்டு தமிழ் சரஸ்வதி கூட சேர்ந்து நீங்கள் எதுக்கு தம்பதியாக விளக்கேற்றிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, ஆமாம் சரஸ் தம்பதிங்களாக இருக்கிறவங்க தானே விளக்கேற்ற முடியும், நானும் சரஸ்வதி தானே விளக்கேற்ற முடியும் அப்போ என்னென்னா என்ன சொல்கிறீங்க, அப்போ சரஸ்வதி யார் அப்படின்னு கேட்டோன்னே சரஸ்வதி தான் என்னோடய ஒய்ஃபு அப்படின்னோடனே உடனே அவங்க சட்டையை பிடிச்சி குலுக்கி கேட்குறாங்க, பொய் சொல்லிடுறீங்களா, என்னை ஏமாத்துறீங்களா, உண்மையை சொல்லுங்கள், சரஸ்வதி வந்துட்டு உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னோடனே அவங்க அவள் தான் என்னோடய ஒய்ஃபு, சரஸ்வதி தான் என் ஒய்ஃபு அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறாரு. உடனே வந்துட்டு நான் நம்ப மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு எல்லோரும் சேர்ந்து என்னை ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நமச்சியை கூப்பிட்டு கேட்குறாங்க மேகனா. நமச்சி நீங்கள் சொன்னீங்களே என்ன ஆனோன்னா ஆமாம் அப்படின்னோடனே என்ன சொன்னான் அவன் அப்படின்னோடனே உங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொன்னாரே அப்படின்னோடனே சரஸ்வதி தான் என்னோடய ஒய்ஃபு, சரஸ்வதி பேரில் தான் இந்த கம்பெனியே நடக்குது அப்படின்னு தமிழ் சொல்கிறாரு. அவங்க கோதை நடேசன் எல்லாருமே சொல்கிறாங்க. நாங்கள் ஏம்மா பொய் சொல்ல போகிறோம், எங்கள் மருமக சரஸ்வதி தான் அப்படின்னு கோதையம்மா எல்லாம் சொல்கிறாங்க. உடனே என்னன்னாக்கா மேகனாவால் தாங்கிக்க முடியல. உடனே வந்து நமச்சியை கூப்பிட்டு கேட்குறாரு, நடேசனும் கேட்குறாரு தமிழும் கேட்குறாரு, நீ சொன்னியாடா தமிழுக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொன்னியாடா அப்படின்னோடனே நமச்சியை வந்து மாட்டிக்கிட்டாரு. நமச்சி மாட்டிக்கிட்டோடனே ஆமாம் வந்து பேச்சுலர் இப்போ பேச்சுலராக இருக்கிறவங்க வாழ்க்கையில் சாதிக்கிறது நினைக்கிறவங்களுக்கு தான் கம்பெனி கொடுப்பேன்னு சொல்லிட்டு மேகனா மேடம் சொன்னதாக நான் கேள்விப்பட்டேன், அதனால தான் நான் தமிழுக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி பொய் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தமிழ் நமச்சி சட்டையை பிடிச்சி ஏன்டா இது மாதிரிலாம் பண்ணேன்னு சொல்லி கேட்குறாரு. இதோட அதிர்ச்சியாக முடிச்சிருக்காங்க முடிச்சிருக்காங்க. ஆனால் இது திடீர்னு பார்த்தா நாளைக்கு கனவுன்னு சொல்லுவாங்க. திங்கக்கிழமை அன்னைக்கு பாருங்களேன், திடீர்னு இது கனவும்பாங்க. ஒன்று நமச்சி இந்த கனவு கண்டிருக்கணும், இல்லை அர்ஜுன் இந்த கனவு கண்டிருக்கணும், இல்லை சரஸ்வதிக்கு வரத்துக்கு வாய்ப்பு இல்லை, அர்ஜுனு இல்லை நமச்சி, இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் கனவு கண்டிருக்கணும், இல்லை அவங்க அங்கிள் கனவு கண்டுருக்கணும். இப்படி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம். உண்மையிலே தெரிஞ்சிருந்தால் சந்தோஷமான விஷயம். தெரியாமல் கனவுன்னு சொல்லி சொன்னாங்கன்னாக்கா நமக்கே கடுப்பாகும். எத்தனை வாட்டி தான் நமச்சி கனவு காணுவார்? முதல்ல ஏற்கனவே ஒரு வாட்டி கனவுன்னு போட்டு காட்டினாங்க, இப்போ ரெண்டாவது வாட்டி இதையும் கனவுன்னு சொன்னால் நமக்கு டென்ஷன் ஆகிடாது. பார்க்கலாம். தமிழும் சரஸ்வதியில் இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.